பிரச்சனை என்ன, இப்ப எடப்பாடி எடுத்துக்கங்களேன், இவருக்கு என்னமோ உலகத்துல டொனால்ட் ட்ரம்புக்கு அப்புறம் இவருக்கு தான் அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரி, த்ரெட் இருக்கிற மாதிரி இவர் காமிச்சிட்டு இருக்கிறார். இவர் யார் என்ன பண்ண போறாங்க? இவர் போறான்னா ஒரு 5000 போலீஸ் நிக்கிறாங்க, தெருவுல ரோட்ல நிக்கிறாங்க. இவருக்கு என்ன அப்படி பிரச்சனை இருக்குது? இவர் சாதாரண ஒரு பினாமி, சாதாரண ஒரு தரகர். இவர் காசு வாங்கி கொடுத்தாரு, ஜெயலலிதா காசு வாங்கி கொடுத்தாரு, சசிகலா காசு வாங்கி கொடுத்தாரு. இப்ப ரெண்டு பேருக்கும் துரோகம் பண்ணிட்டு இப்ப இருக்கிறார் அவர். அவர் தான் அதுதான் இவர் கவுன்சிலர் கூட லாக்கி இல்லாத தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்கிறார். அதான் எங்களுக்கு எல்லாம் ஏத்துக்க முடியல. இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, இவருக்கு மக்கள் ஓட்டு போட்டு இவரை தேர்வு பண்ணிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஜெயலலிதா ஓட்டு போட்டாங்க, அது தவறா ஓட்டு போட்டுட்டாங்க, இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள் ஏன் ஓட்டு போட்டோன்னு. இவருக்கு இப்போ 5000 போலீஸ் நிக்கிற பெண்கள்லாம் வெயில நின்று மழையில நின்றுட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
சார் பார்த்து சார், உங்க மேலே கேஸ் போட்டு போறாங்க.
போட்டு எவ்வளவு கேஸ் வேணா போட்ட, அதை பத்தி நாங்களாம் அரசியல் பொது வாழ்க்கையில இருக்கு எத்தனை வேணா போட்டு விட்டுருவோம், அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது. எங்களுக்கு தான் மக்கள் மத்தியில சேர்க்கணும், இந்த செய்திகள்லாம் சேர்க்கணும், அதுதான் எங்களோட நோக்கம்.
இல்ல, ஒரு பொலிட்டிஷியன் மேல கேஸ் போட்டா பரவாயில்ல, ஒரு கார்ட்டூனிஸ்ட்.
இது தவறானது.